இன்றைக்கி கிருஷ்ணர் ஜெயந்திக்கு சிம்பிளாக ஒரு அவல் பொங்கல் செஞ்சு டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. காலையில் வெள்ளனாவே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு டக்குன்னு போய் அவல் பொங்கல் தான் பண்ணேன். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. அது வந்து சாமிக்கு வச்சு படைச்சி எல்லாம் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு தாங்க சொல்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாகவும் நீட்டாகவும் பண்ண முடியுது. ரொம்ப நேரம் எடுக்காமல் அவலை ஊற வச்சுட்டு பாசிப்பருப்பு மட்டும் வேக வச்சுட்டா போதும், அருமையாக இருக்கும். இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கட்டிக்குளத்து சாமி எங்கள் ஊருக்கு வரும். இந்த பெருமாள் வர்ற சமயத்தில் எல்லாருமே வாசல்லே வந்து வரவேற்று அப்படியே அங்கனே அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி தரிசனம் பண்ணுறது உண்டு. எவ்வளோ அழகாக வடிவாக இருக்கார் பாருங்கள். சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதை நின்று ரொம்ப நேரம் வந்து நான் சாமியை வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தது. இன்றைக்கி கிருஷ்ணர் ஜெயந்தினால எனக்கு இந்த கிருஷ்ணர் ஞாபகம் வந்துட்டார். நம்மளை தேடி வரக்கூடிய சாமியை நம்ம வந்து வரவேற்கிறது தானங்க முறை. நம்ம போய் பெரிய அளவில் பண்ணலைனாலும் அந்த வரும்பொழுது நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தாலே திருப்தி தாங்க.